அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, நமக்கு இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த இழப்புகள் பொருளாதார இழப்பாக இருந்தாலும் சரி, தொழில் இழப்பாக இருந்தாலும் சரி, உயிர் இழப்பாக இருந்தாலும் சரி, பண இழப்பாக இருந்தாலும் சரி, பொருள் இழப்பாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இழப்பாக இருந்தாலும் சரி, நாம் ஐயோ அம்மோ என்று கூச்சல் போடாமல் அந்த நேரத்தில் இறைவனை நினைத்து பின்வருமாறு இப்படிப்பட்ட பிரார்த்தனையை புரிய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. இதன் பொருள், நாங்கள் அல்லாஹுவிற்கே உரித்தானவர்கள், அவனின் பக்கமே நாங்கள் மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். இறைவா, எனக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு மாற்றாக நன்மையை தருவாயாக, இதைவிடச் சிறந்ததை பகரமாக தருவாயாக என்று இப்படிப்பட்ட பிரார்த்தனையை நாம் புரிகின்ற பொழுது இதனுடைய பயனாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் இழந்ததை விட சிறந்ததை பகரமாக தருவான். இப்படிப்பட்ட இந்த ஒரு செய்தியை உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தெரிவிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட இந்த பிரார்த்தனை எனக்கு பயனுள்ளதாக அமைந்தது. எனது கணவர் அபு சலமா இறந்துவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை புரியும்படி சொன்னார்கள். நான் இந்த பிரார்த்தனை புரிந்தேன். இதன் பயனாக இறந்து போன எனது கணவரை விட சிறந்த ஒரு கணவராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் எனக்கு கணவனாக கரம் பிடித்து தந்தான் என்று தனது அனுபவத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நாம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் இழந்தாலும் கூட இழந்ததை சிறந்ததை பெற வேண்டும். இப்படிப்பட்ட பிரார்த்தனை நமக்கு உதவியாக இருக்கும். இதை மறந்துவிடக்கூடாது.